ஒரு அழகான காட்டுக்கு நடுவுல எல்லாருக்கும் பொதுவான ஒரு ஏரி இருந்துச்சு. அந்த ஏரிக்கு பக்கத்திலேயே எறும்பு கூட்டமும் வாழ்ந்துகிட்டு வந்துச்சுங்க. அந்த ஏரியில தான் எல்லா மிருகங்களும் தண்ணீர் குடிக்க வருங்க. அப்ப அந்த காட்டு வழியாக வந்த யானை கூட்டங்கள் எல்லாம் அந்த ஏரி நிறைய தண்ணி இருக்கிறத பார்த்த யானைங்க ரொம்ப குதூகலத்தோட அந்த தண்ணியை எல்லாம் கலங்கடிச்சுச்சுங்க. அப்ப பக்கத்துல வாழ்ந்துகிட்டு வந்த எறும்பு கூட்டம் எல்லாம் சேர்ந்து, இது எல்லாருக்கும் பொதுவான ஆறு, இந்த காட்டுல இருக்கிற எல்லா மிருகங்களும் இந்த தண்ணியத்தான் குடிச்சு உயிர் வாழறாங்க, அதனால தண்ணிய கலங்கல் பண்ணாதீங்கன்னு சொல்லுச்சுங்க. அத கேட்காம எல்லா யானைகளும் ஏரி தண்ணிய கலங்கடிச்சுச்சுங்க. இத பார்த்த எறும்புகளுக்கு ஒரே கோபமா வந்துச்சு. மறுநாள் எல்லா எறும்புகளும் எரியில செஞ்ச சின்ன படகுல ஏறி யானை கூட்டத்தை தாக்க அந்த ஏரியில மிதக்க ஆரம்பிச்சுச்சுங்க. எறும்புங்க நினைச்ச மாதிரி யானை கூட்டம் வந்து தண்ணி குடிக்க ஆரம்பிச்சுதுங்க. ஒவ்வொரு எறும்பா யானையோட துதிக்கை வழியா உள்ள போய் கடிக்க ஆரம்பிச்சுச்சுங்க. வலி பொறுக்க முடியாத யானைகள் தறிகெட்டு ஓடுச்சுங்க. அப்பதான் சின்ன எறும்புகளை உதாசீனப்படுத்தினது தவறுன்னு எல்லா யானைகளுக்கும் புரிஞ்சது. காட்டு பொது சொத்தான ஏரிய அழுக்காக்குனதுக்கு எறும்புங்க கிட்ட யானை கூட்டம் மன்னிப்பு கேட்டுச்சுங்க.
ஒரு சிறிய உயிரினங்கள் கூட பெரிய உயிரினங்களுக்கு பாடம் கற்பிக்க முடியும் என்பதற்கு இந்த எறும்பு கூட்டம் ஒரு உதாரணம்.